Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு உங்களுக்கு சம்மருக்கு தேவையான, அதாவது ஐஸ்க்ரீம், குழந்தைங்களுக்கு தேவையான ஐஸ்க்ரீம் எப்படி ஒரு 5 to 10 மினிட்ஸில் செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான ஐஸ் கியூப்ஸ், அதாவது இது ஒரு 4 ட்ரேக்குள்ளது இருக்கும். நார்மலான 4 ட்ரேக்குள்ள ஐஸ் கியூப்ஸ் செய்து வச்சிருக்கிறேன். இதுக்கு milk cream, full milk cream, அதாவது ஃப்ரெஷ் க்ரீமு, மில்க், அதாவது நல்லா கொஞ்சம் கட்டியான மில்க்கு. இது ரெண்டு கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, 1 லிட்டர் பாலை ஹாஃப் லிட்டராக கூட காய்ச்சிக்கிடலாம். அந்த மாதிரி கூட எடுத்துக்கிடலாம், அது ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் தேவையான அளவு சீனி, உப்பு. நம்மளுக்கு அதை ஐஸ்க்ரீம் செய்யறதுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க, அது நல்லா இருக்கும். இந்த மாதிரி 2 ஜிப்லாக், அதாவது ஜிப், அதாவது இது வந்து ஃபிக்ஸ் ஆகும், தெரியும் எல்லாருக்கும். இந்த மாதிரி 2 ஜிப்லாக் எடுத்துக்கோ, 2 பேக் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. வெனிலா எசன்ஸ், நல்ல எசன்ஸ் கிடைச்சா வாங்கிக்கோங்க, அல்லது இது கூட பரவாயில்ல வாங்கிக்கோங்க, அல்லது நம்ம ரோஸ் எசன்ஸ் கூட ஓகே. இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். மில்க் க்ரீம் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் இப்படி இருந்தால் நல்லது. வெறும் பாலில் நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும், கிறிஸ்டலாக, அதாவது ஐஸ் கிறிஸ்டலாக ஐஸாக மாறிடும். ஆகையினால தான் இப்படி கொஞ்சம் க்ரீமியாக, இப்படி க்ரீம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதோட பால் கலந்துக்கிடுவோம், ஒரு ஹாஃப் கப் மாதிரி கலந்துக்கிடுவோம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு சீனி கலந்துக்கோங்க. எப்படி உங்களுக்கு சுகர் தேவையோ அதன் பிரகாரம் ஓரளவு கரைஞ்சா போதும். நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, லைட்டாக. இப்போது இதில் வெனிலா எசன்ஸ் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த ஃப்ளேவர் ஒரு 4-5 ட்ராப்ஸ் போதும். Just mix. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜிப்லாக் பேக் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஐஸ் நல்லா போதிய அளவு ஐஸ் போட்டு உப்பு, கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது இந்த ஐஸ்க்ரீம் மெஷினில் இப்படி தான் போட்டு பண்ணுவாங்க. இது கொஞ்சம் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. குலுக்கி எடுத்துட்டு நல்லா போட்டு அதுக்கப்புறம் இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ இந்த மில்க் மிக்சர் இருக்குல்ல, அதை இந்த பேக்கில் ஊற்றிக்கிடும்.
இது வந்து அதோட கரைஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக நம்மளோட பாலை ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணணும், இதை நீட்டாக அந்த ஏரை வெளியில் இது பண்ணிட்டு காற்றை ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இந்த ஜிப்பை மூடி க்ளோஸ் பண்ணிடணும், மூடிடணும். நல்லா மூடிடணும், ஏர் இருக்கக்கூடாது. இப்போ இதை இப்படி லைட்டாக இப்படி மடிச்சுட்டு ஏர் இருக்கக்கூடாது, நல்லா அப்படி பண்ணி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. வெளியில் வந்துடக்கூடாது. நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது இது நல்லா ஜிப்பில் பார்த்து நீங்கள் வாங்கணும். நீட்டாக ப்ரெஸ் ஆகிற மாதிரி நல்லா மூடிடணும். இப்போ இந்த பேக்கை இப்படி எடுத்து இது உள்ளே வச்சிடணும். இந்த ஃபஸ்ட் பேக்கு பெருசாக இருந்தால் கூட நல்லது. இது மேலே கொஞ்சம் ஐஸு நல்லா தரோவாக ஐஸில் கவர் ஆகணும், மீன்ஸ் ஓரளவு. இப்போ இன்னும் கொஞ்சம் வேணாம் போட்டுக்கோங்க. இந்த ஜிப்லாக் அந்த பால் பேகை நல்லா நீங்கள் இப்போ இதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும், மூடிடணும். நல்லா அப் அண்ட் டவுன் நல்லா போட்டுக்கோங்க. இது இந்த பேகு கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட நல்லது, ஏன்னா அப்படின்னா தான் அங்கே எல்லா பக்கமும் அந்த ஐஸ் கலக்கும். இந்த மாதிரி இங்கே வச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த இப்போ நல்லா ஷேக் பண்ணணும். ஒரு 5 to 10 minutes shake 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 நல்லா ஷேக் பண்ணணும். பையங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து ஷேக் பண்ண வைங்க. ஷேக் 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 ஷேக். இது 5 மினிட்ஸில் ஆயிரும். அப்படி இல்லையா 10 மினிட்ஸ் ஆகும். நம்ம குளுக்கிறத பொறுத்து இருக்கு. நல்லா குளுக்கணும். நான் இப்போ குளிக்கிட்டு காமிக்கிறேன். இப்படி பண்ணும்போது இப்படியெல்லாம் தண்ணி விழும். ஏன்னா அது நம்ம இதை ஐஸ் இதை உருகி டவல் வெளியில வரும், பிரச்சனை இல்லை. இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க திக்காயிருக்கு, எப்படி இருக்குன்னு நான் பார்ப்போம். தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இப்போ பாருங்க, நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி திறந்துடக்கூடாது இந்த இது. பாருங்க எவ்வளோ திக்கான ஐஸ்கிரீம் ஆகிட்டு பாருங்க, எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. இன்னும் கூட கொஞ்சம் இந்த சைடு மெல்ட்டாக இருக்குது, இந்த சைடு திக்காக இருக்குது. இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம்.
நான் கொஞ்சம் கஷ்டப்படணும். நல்லா ஐஸ் திக்காயிட்டு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடணும். ஆனால் டக்குன்னு சாப்பிட்றணும். வைக்கன்னா ஃப்ரீசரில் வச்சுக்கிடலாம். பாருங்க எவ்வளோ டைட் ஆகிட்டுங்க. நீங்கள் ஷேக் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. குழந்தைங்களே இது செய்து சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ என் கை மரத்து போச்சு, அதனால கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. எப்படி ஐஸ்க்ரீம் வந்துட்டு பாருங்க. என்னால சூப்பராக, சாரி ஸ்பூன், சூப்பரான ஐஸ்க்ரீம். ஆனால் க்ரீமில் பண்ணுங்க பாருங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு உடனே சர்வ் பண்ணிடணும். நான் வேறு ஸ்பூனில் நான் எடுத்து காமிக்கேன், நான் சாப்பிட்டு காமிக்கேன். எம்மியாக இருக்குங்க. இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. நான் வேற ஸ்பூன் ஸ்கூப் பெரிய ஸ்பூன் வச்சுருக்கேன். ஆனால் உடனே சாப்பிட்றணும். இப்போ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து ஒண்ணுமே தேவையில்லை, நம்ம ஃப்ரீசர்ல வச்சு 10 hour இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெடி ஆயிட்டு. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.